இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் ஜித்தா மேற்கு மண்டலம் சவுதி அரேபியா கடந்த மார்ச் 21ஆம் தேதி ஜித்தாவில் மிக சிறப்பாக சமுதாய சொந்தங்களுடன் இப்தார் நிகழ்ச்சியை நடத்தியுள்ளது. இதில் 500க்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் கலந்து கொண்ட நிகழ்வில் இஸ்லாமும் அதிகாரமும் என்ற தலைப்பில் தமுமுகவின் தலைமை நிர்வாக குழு உறுப்பினர் முனைவர் மௌலவி முஜிபுர் ரஹ்மான் உமரி அவர்கள் காலத்திற்கு ஏற்ற சிறப்புரையை நிகழ்த்தியுள்ளார். இந்த நிகழ்வில் சமீபத்தில் உலக சாதனை செய்த சகோதரர் அப்துல் மஜித் பத்ருதீன் அவர்களுக்கு பாராட்டு கேடயமும் வழங்கப்பட்டது. மேலும் மழலைகளின் சிற்றுரைகள், வாழ்த்துரைகள், பரிசளிப்பு, தமுமுகவின் 2023ஆம் ஆண்டு கால சுவடுகள் காணொளி என பல்வேறு அம்சங்கள் இந்நிகழ்ச்சிக்கு மெருகூட்டிய நிகழ்வாகும். மேலும் ஜித்தாவின் அனைத்து தமிழ் அமைப்பு பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்த நிகழ்வில் பொறியாளர் கீழை இர்ஃபான் தலைமை உரையும் பொறியாளர் அப்துல் ஹலீம் நன்றி உரையும் ஆற்றினார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.